வளைவரை ரெண்டு plus x minus x square plus y is equal to பூஜ்ஜியம், எக்ஸ் அச்சு x is equal to minus three மற்றும் எக்ஸ் is equal to மூணு ஆகியவற்றால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பை காண்க. ஸோ இந்த மாதிரி கணக்கில் முத முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா வந்து கொடுத்துருக்கிற வளைவரை வந்து நம்ம இப்படி ரஃபாக வந்து டிராஃப்ட் பண்ணணும். டிராஃப்ட் பண்ணிட்டு நமக்கு தேவையான பகுதியை வந்து, அதாவது என்னது அடைபடும் அரங்கத்தின் பரப்பு, அந்த அரங்கத்தை வந்து கண்டுபிடிக்கணும். ஓகே, ஸோ நமக்கு இதுதான் வந்து எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் மூணு அப்படிங்கிற கோடு, இதான் எக்ஸ் is equal to மூணு அப்படிங்கிற கோடு, இதான் நம்மளுடைய எக்ஸ் அச்சு. ஓகே, ஸோ இதான் நமக்கு கொடுத்துருக்கிற பரவளையம் ரெண்டு plus x minus x square plus y is equal to பூஜ்ஜியம். ஓகே, ஸோ இப்போ நம்ம நல்லா கவனிச்சோம் அப்படின்னா நமக்கு என்னெல்லாம் கிடைக்குது அப்படின்னா வந்துட்டு இந்த ஒரு பகுதி, ஓகே, அதுக்கப்புறம் இந்த ஒரு பகுதி, ஓகே, அதுக்கப்புறம் இந்த ஒரு பகுதி இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் பார்ட் முடிஞ்சது. ஸோ ரெண்டாவது நமக்கு தேவை என்ன அப்படின்னா வந்துட்டு நாம வந்து பரப்பளவுக்கு ஃபார்முலா எழுதணும். ஓகே, ஸோ பரப்பளவு ஃபார்முலா எழுதும்போது நம்ம என்ன யோசிக்கணும் அப்படின்னா வந்துட்டு நமக்கு தேவையான பகுதி, அதாவது இந்த பரப்பு கண்டுபிடிக்க வேண்டிய பகுதி வந்து வளைவரையால எப்படி வந்து அடைபட்டிருக்குது, ஓகே, மேலும் கீழுமா அல்லது இடதும் வலதுமா அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். ஸோ இப்போ நம்ம பார்க்குறோம் அப்படின்னா வந்து இது வந்து என்னது மேலே, இது வந்து என்னது கீழே. ஓகே, இந்த பரவளையம், அதுக்கப்புறம் இந்த எக்ஸ் அச்சு. ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது எக்ஸ் அச்சு, இங்கே வந்து என்னது பரவளையம், இங்கே வந்து என்னது நமக்கு பரவளையம், இங்கே வந்து என்னது எக்ஸ் அச்சு. ஸோ மேலும் கீழும் அப்படிதான் வந்து இருக்குது. அப்ப நமக்கு ஃபார்முலா என்னது integral of a to b y upper minus y lower dx. Okay, so நமக்கு இன்டகிரேஷன் வேரியபிள் வந்து என்னது dx, அதாவது எக்ஸ். ஓகே, ஸோ அப்போ வந்து என்னது எக்ஸ் பாயிண்ட்ஸ் தான் வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ இங்கே வந்து என்னது x is equal to minus மூணு இருக்குது, இங்கே எக்ஸ் is equal to மூணு இருக்குது. ஸோ இந்த புள்ளியும் வேணும், இந்த புள்ளியும் வேணும். ஓகே, ஸோ இந்த புள்ளியை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ கொடுத்துருக்கிற வளைவரை வந்து என்னது ரெண்டு plus x minus x square plus y is equal to zero. Okay, so இந்த வளைவரை வந்து என்னது எக்ஸ் அச்சை வெட்டும் புள்ளி வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ வந்து என்னது y is equal to zero அப்படின்னு சொல்லி சப்ஸ்டிட் பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து minus x square plus x plus ரெண்டு is equal to zero. இப்போ என்னது மைனஸால் நம்ம வந்து என்னது பெருக்கணும் அப்படின்னா என்னது x square minus x minus ரெண்டு is equal to zero அப்படின்னு கிடைக்கும். ஸோ நம்ம வந்து இது காரணிப்படுத்தணும். ஸோ காரணிப்படுத்தும் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா என்னது எக்ஸ் மைனஸ் ரெண்டு பெருக்கல் எக்ஸ் பிளஸ் ஒன்று is equal to zero அப்படின்னு இருக்குது. ஸோ அதை வந்து தீர்த்தோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும், எக்ஸ் is equal to ரெண்டு கமா மைனஸ் ஒன்று அப்படின்னு இருக்குது. ஸோ நமக்கு இங்கே வந்து என்னது எக்ஸ் வந்து என்னது மைனஸ் ஒன்று, இங்கே வந்து என்னது ரெண்டு. அவ்வளோதான் நமக்கு தேவையான பரப்புக்கு ஃபார்ம், பரப்பு நம்ம கண்டுபிடிக்க போறோம். ஸோ பரப்பு is equal to integral இங்கே வந்து என்னது மைனஸ் மூணுல இருந்து மைனஸ் ஒன்று வரைக்கும். ஸோ மைனஸ் மூணுல இருந்து மைனஸ் ஒன்று வரைக்கும். ஸோ மேலே உள்ள கர்வ் வந்து என்னது இதுதான். ஓகே, ஸோ இது வந்து என்னது எப்படி எழுதுறோம் அப்படின்னா வந்துட்டு ஒய் is equal to அப்படின்னு என்னது, மற்ற எல்லாத்தையும் எனக்கு கொண்டு போயிடலாம். ஸோ நமக்கு என்ன கிடைக்குதுங்க? X square minus x minus ரெண்டு. ஓகே, இது எல்லாத்தையும் அந்த கொண்டு அந்த பக்கம் கொண்டு போயிட்டோம்னா ஒய் is equal to இதுதான் அப்படின்னு கிடைக்கும். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் என்னது? கீழே உள்ளது. கீழே உள்ளது என்னது? எக்ஸ் ஹெச்ங்கிறதுனால y is equal to zero. So minus zero, அவ்வளோதான் dx. Okay, plus integral. Okay, இங்கே வந்து என்னது நமக்கு மைனஸ் ஒன்னுல இருந்து இங்கே ரெண்டு வரைக்கும். ஸோ மைனஸ் ஒன்னுலேருந்து ரெண்டு வரைக்கும். ஸோ இங்கே என்ன இருக்குது? மேலே வந்து என்னது? எக்ஸ் ஹெச் இருக்குது. ஸோ அதனால என்னது? பூஜ்ஜியம். ஒய்யோட வேல்யூ தான் நம்ம எழுதணும். ஸோ ஒய் வேல்யூ பூஜ்ஜியம். அப்புறம் என்னது? கீழே உள்ளது என்னது? இந்த பரவளையம் தான். ஸோ அது வந்து என்னது? Minus of x square minus x minus ரெண்டு டிஎக்ஸ். ஓகே, ஸோ இன்னொன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. ஸோ ப்ளஸ் இன்டெக்ரல் ஆஃப் ரெண்டுல இருந்து மூணு வரைக்கும். So two to three. Okay, so இங்கே மேலே என்ன இருக்குது? பரவளையம் இருக்குது. ஸோ நமக்கு என்னது? X square minus x minus ரெண்டு. ஓகே, மைனஸ் லோயர் கர்வ் என்னது நமக்கு? ஒய்ஹெச் எக்ஸ்ஹெச். எக்ஸ்ஹெச்னுடைய சமன்பாடு என்னது? Y is equal to zero. So y value என்னது? பூஜ்ஜியம் இன்ட்டு டிஎக்ஸ். அவ்வளோதான். நம்ம வந்து என்னது கணக்கு வந்து சால்வ் பண்ணலாம். ஸோ இங்கே வந்து என்னது இதை இன்டகிரேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? எக்ஸ் ஸ்கொயர் இன்டகிரேட் பண்ணால் x cube by three minus எக்ஸை இன்டகிரேட் பண்ணால் x square by two. Okay, minus ரெண்டு எக்ஸ். ஸோ லிமிட் வந்து என்னது? மைனஸ் மூணு மைனஸ் ஒன்று. ப்ளஸ் இங்கே வந்து என்னது மைனஸால் பெருக்கும்போது என்னது மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர்டாக மாறிடும். ஸோ நமக்கு என்னது minus x cube by three. Okay, minus into minus plus x இருக்குது. ஸோ அப்போ என்னது plus x square by two. Okay, minus into minus plus ரெண்டு இருக்குது. ஸோ அப்போ என்னது நமக்கு ப்ளஸ் ரெண்டு எக்ஸ். ஓகே, ஸோ மைனஸ் ஒன்று இங்கே ரெண்டு. ஸோ ப்ளஸ் நமக்கு இங்கே மூணாவதுக்கு என்ன பண்ணுறோம்? இங்கே x square minus x minus ரெண்டு. ஸோ அது வந்து என்னது நமக்கு ஃபர்ஸ்ட் டேமே தான். So x cube by three minus x square by two minus ரெண்டு எக்ஸ். லிமிட் வந்து என்னது ரெண்டு டு மூணு. ஸோ இப்போ வந்து என்னது லிமிட் அப்ளை பண்ணலாம். ஸோ மைனஸ் ஒன்று அப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்குங்க? மைனஸ் ஒன்று பை மூணு மைனஸ் ஒன்று பை ரெண்டு இங்கே ப்ளஸ் ரெண்டு. ஓகே, மைனஸ் மூணு அப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? அதுக்கு முன்னாடி நமக்கு லோயர் லிமிட்டுக்கு வந்து என்னது அதுக்கு ஒரு மைனஸ் போடணும். ஸோ இப்போ மைனஸ் மூணு போடும்போது என்னது மூணு ஒம்பது ஒம்பது மூணு இருபத்தேழு. ஸோ மைனஸ் இருபத்தி ஏழு பை மூணு. ஓகே, மைனஸ் ஓகே இங்கே ஒன்பது பை ரெண்டு. ஓகே, மைனஸ் ரெண்டு பெருக்கல் மைனஸ் மூணு வந்து என்னது ப்ளஸ் ஆறு.
ஸோ ஃபர்ஸ்ட் டேர்ம் வந்து என்னது கிடைச்சிருச்சு. அதுக்கப்புறம் என்னது ப்ளஸ் இங்கே வந்து என்னது minus x cube. Okay, so நமக்கு மைனஸ் எட்டு பை மூணு. ஓகே, ரெண்டு அப்ளை பண்ணுறேன். ஸோ ப்ளஸ் இங்கே நாலு பை ரெண்டு ப்ளஸ் நாலு. ஓகே, அடுத்து லோயர் லிமிட்டுக்கு ஒரு மைனஸு. ஸோ மைனஸை போட்டாச்சு. லோயர் லிமிட் என்னது மைனஸ் ஒன்று. ஸோ இங்கே வந்து என்னது மைனஸ் ஒன்று மூணு டைம் பெற்றோம்னா மைனஸ் ஒன்று கிடைக்கும். ஆல்ரெடி இங்கே ஒரு மைனஸ் இருக்குது, அதனால இது வந்து ப்ளஸ் ஒன்று பை மூணு. ஓகே, அதுக்கப்புறம் இங்கே வந்து மைனஸ் ஒன்று ஸ்கொயருங்கிறது ப்ளஸ் ஒன்று. ஸோ ஒன்று பை ரெண்டு. ஸோ இங்கே வந்து என்னது மைனஸ் ரெண்டு. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து இந்த மூணாவது லிமிட். ஸோ ப்ளஸ் நமக்கு என்னது மூணால மூணு அப்ளை பண்ணும்போது என்னது மூணு ஒம்பது ஒன்பது இருபத்தி ஏழு பை மூணு மைனஸ் ஒன்பது பை ரெண்டு மைனஸ் ஆறு மைனஸ் இப்போ லோயர் லிமிட்டுக்கு என்னது ரெண்டு அப்ளை பண்ணுறேன் நான். ஸோ ரெண்டு கியூபுங்கிறது எட்டு பை மூணு மைனஸ் நாலு பை ரெண்டு மைனஸ் ஈரெண்டா நாலு. இதை சிம்பிளிஃபை பண்ணும்போது எனக்கு கிடைச்ச ஆன்சர் வந்து பதினஞ்சு சதுர அலகுகள். ஓகே, ஸோ இது வந்து என்னது நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கோங்க. எனக்கு இதுதான் கிடைச்சிருக்குது. ஸோ இதை தான் வந்து என்னது கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல என்ன பண்ணணும், ரஃபா வந்து என்னது கிராஃப் வரைஞ்சோம். ரெண்டாவது ஸ்டெப்ல என்ன பண்ணோம், பரப்பு ஃபார்முலா கண்டுபிடிச்சோம், அதாவது நம்மளுடைய வளைவரையை வச்சு. அதுக்கப்புறம் மூணாவது நமக்கு எல்லைகள்லாம் கண்டுபிடிச்சிட்டு ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணி ஆன்சரை கண்டுபிடிச்சிட்டோம்.